இன்னைக்கு அநேகருடைய Prayer Life க்கான தடைக்கான காரணம் என்ன தெரியுமா? அநேகரோடு நெருங்கி பழகிறது, பழகிறதல்ல, அந்த நெருக்கம். ஒருத்தங்க கூட நெருங்கி பழகிறதுனால நம்ம ஜெப ஜீவியம் கட்டி எழுப்பப்படுகிறதா அல்லது இருந்த கட்டி எழுப்பப்பட்ட ஜெப ஜீவியம் இடிக்கப்படுகிறதா என்பதை சிந்திக்கணும். அதனாலதான் உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுக்கு கொடுக்கிற முக்கியத்துவம், தேவனுக்கு கொடுக்கிற ஸ்தானம், தேவனுக்கு கொடுக்கிற இடம், தேவனுக்கு கொடுக்கிற நேரம், இதையெல்லாம் நாம் மனிதர்களுக்கு கொடுப்பது நிமித்தம் நம்முடைய ஜெப ஜீவியம் கட்டியெழுப்பப்படுகிறதா அல்லது இடிக்கப்படுகிறதா என்பதை நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். இயேசுக்கு இதில் அன்பு தாழ்ச்சி, இதுக்கும் அன்பு தாழ்ச்சிக்கும் சம்பந்தம் கிடையாது, இது வேற. இதை தவறாய் புரிந்து கொள்ள, ஐயோ நான் நெருங்கி பழகாததும் அந்த என்ன நினைப்பானோ, அல்லது வேற நிறைய பேர் இருக்கிறாங்கல்ல, இவங்களை பிலிப்பு என்ன நினைப்பானோ, அவன் என்ன நினைப்பானோ, இங்க நினைக்கிறது இல்ல விஷயம். ஏன் ஜெபத்துக்கு தடை வரக்கூடாது? பெந்தேகோஸ்தே நாளிலே 3000 பேர் ரட்சிக்கப்பட்டாங்க, அப்புறம் 4000 பேர், அப்புறம் எண்ணிக்கை கடக்காத கூட்டம் வருது. அங்க சில மேனேஜ்மெண்ட்ல கொஞ்சம் ப்ராப்ளம் வந்துட்டு, ஒழுங்கா பேர் விசாரிக்கல, அப்படி இப்படின்லாம் ப்ராப்ளம் வந்ததும் சீஷர்கள் கூப்பிட்டு சொல்லுவாங்க, இங்க பாரு இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது, நல்ல அபிஷேகம் பெற்ற ஆட்களை நீங்களே தெரிந்தெடுத்து விசாரிக்க வச்சிருங்கன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க பாருங்க. அப்போஸ்தலர் 6வது அதிகாரம் 4வது வசனத்துல, நாங்களோ ஜெபம் பண்ணுவதிலும் தேவ வசனத்தை போதிக்கிற ஊழியத்திலும் இடைவிடாமல் தரித்திருப்போம்.
நாங்களோ ஜெபம் பண்ணுவதிலும் தேவ வசனத்தை போதிக்கிற ஊழியத்திலும் இடைவிடாமல் தரித்திருப்போம் என்றார்கள்.
இது எங்களுக்கு கட்டாயிடக்கூடாது. நாங்க இப்படி ஒவ்வொருத்தரையா விசாரிச்சுட்டு இருந்தா எங்களுக்கு Prayer Life பாதிக்கப்பட்டுரும். அவங்க அதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. Prayer Life பாதிக்கப்பட்டுறக்கூடாது, ஜெப ஜீவியம் பாதிக்கப்பட்டுறக்கூடாது. அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு குறிப்பிட்ட ஊருக்கு கர்த்தர் அனுப்புகிறார். அந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா அவர் ஜெபம் பண்றதுக்காக போகும்போது 16வது அதிகாரம் 16வது வசனம், நாங்கள் ஜெபம் பண்ணுகிற இடத்துக்கு போகையில் குறி சொல்ல ஏவுகிற ஆவியை கொண்டிருந்து அவள் எதிர்பட்டாள்.
குறி சொல்லுகிறதுனா
எதிர்பட்டு என்ன சொல்லுகிறாள்?
அவள் பவுலையும் எங்களையும் பின்தொடர்ந்து வந்து, இந்த மனுஷன் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர்,
ரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்கிறார்கள் என்று சத்தமிட்டாள். இப்படி அவள் அநேக நாள், எப்பெல்லாம் அவ செய்வா தெரியுமா?
அநேக நாள்
நாங்கள் ஜெபம் பண்ணுகிற இடத்துக்கு. அப்ப சாத்தானுடைய டார்கெட் என்ன தெரியுமா? இவன் பிரேயரை ஸ்டாப் பண்ணணும்.
நிறையவருடைய ஜெபம் எப்ப ஸ்டாப் ஆகும் தெரியுமா? பிரேயருக்கு போய் உட்காரும் போது யாராவது கூப்பிட்டு இருக்காங்களான்னு இப்படி போனை பார்ப்பாங்க. ஜெபம் போச்சு. ஏன்னா யாரும் கூப்பிட்டு இருக்க மாட்டாங்க. ஏன் கூப்பிடல? குறி சொல்லுகிற ஆவி எந்த வழியா வரோன்னு, இது குறி சொல்லுகிற ஆவி பவுலுக்கு, நமக்கு வரதெல்லாம் குறி வைக்கிற ஆவி. அப்படியே நல்லா ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு போன் வந்திருக்கா, நமக்கு என்ன வரும்? டவுட் வந்துருக்கும். யார் கூப்பிட்டுருப்பா? கூடி போனா கஸ்டமர் கேர்ல இருந்து ஒழுங்கு மரியாதை ரீசார்ஜ் பண்ணு, எவ்வளவு நாளா வச்சிட்டு இருக்க அப்படின்னு வேற யாரு கூப்பிடுவா? வழக்கமாய் அவர் ஜெபம் பண்ணும் போதெல்லாம் எதிர்கொண்டு பிரேயரை தடுக்கணும். பவுல் பாருங்க, பவுல் அந்த அவனுடைய எல்லைக்குள் விடவில்லை. அவன் கொஞ்ச நாள் பார்த்து ஸ்டார்டிங்ல கண்டுக்கல, போக போக பாத்தீங்கன்னா அவனுக்கு ஆவியில வைராக்கியம் கொண்டு என்ன சொல்லுகிறான் என்றால், நீ இவளை விட்டு புறப்படும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று அந்த ஆவியுடனே அவ ஜெபிக்கிறவனுக்கு தான் தெரியும் என் பிரேயருக்கு தடை வருது.
சொன்னான்.
அதுவும் திடீர்னு ஜெபிக்கிறவனுக்கு தெரியாது. அதனுடைய 16வது அதிகாரம் 13வது வசனத்தை பாருங்கள்.
ஓய்வு நாளில் நாங்கள் பட்டணத்துக்கு வெளியே போய் ஆற்றின் அருகே வழக்கமாய் ஜெபம் பண்ணுகிற இடத்தில் உட்கார்ந்து.
வழக்கமாய் ஜெபம் பண்ணுகிற இடத்தில். ஹல்லேலூயா. எங்க போனாலும் ஜெபத்தை வழக்கமாக்கி கொண்டான். ஜெபிக்கிறதுக்குன்னு ஒரு இடத்தையும் வழக்கமாக்கி கொண்டான். வழக்கமா அவன் ஜெபத்தை வழக்கமாக்கி கொண்டவர்களுக்கு தெரியும் பிரேயருக்கு கொஞ்சம் சின்ன தடை வருது அப்படிங்கிறது. உடனே அவங்க யாரோடு போராடுவாங்க தெரியுமா? ஆவியோடு. பிரேயருக்கு தடை வந்துடக்கூடாது. அந்த அம்மா நல்லா தானே பேசிட்டு இருந்தாங்க, உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர், என்ன அருமையான வார்த்தை. ஏதாவது அவங்க அந்த அந்த லேடி சொன்னதுல ஏதாவது தப்பு இருந்துச்சா? ஒரு வார்த்தை மிகைப்படுத்தி சொல்லிச்சா? இல்ல. இந்த மனுஷர் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர், ரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்கிறவர்கள். இப்படி அநேக நாள் அந்த அந்த லேடி சொன்னதுல ஏதாவது ஒரு வார்த்தை தப்புன்னு யாருக்கா சொல்ல முடியுமா? இல்ல. ஆனா ஜெபம் பண்ண போகும்போதுதான் சொல்லணுமா?
ஜெபம் பண்ணும் போதுதான் வரணுமா? சிலர் வந்து சில முக்கியமான விஷயத்தை சொல்லும் போது இப்படி நான் ஜெபம் பண்ணும் போதுதான் வந்து சொல்லணுமா? எவ்வளோ நாள் இருக்கு, எவ்வளோ நேரம் இருக்கு. ஒரு ஜெபிக்கிறவனுக்கு தான் தெரியும், ஜெபத்துக்கு தடை வருதுனாலே அவன் ஸ்மெல் பண்ண ஆரம்பிச்சிருவான். நம்ம லைஃப்ல எதுக்கு வேணாலும் தடை வரலாங்க. ப்ரொமோஷனுக்கு தடை வரலாம், தப்பு கிடையாது. எந்த காரியத்துக்கும் தடை வரலாம். ஆனா ஜெபத்துக்கு மட்டும் தடை வரவே கூடாது. ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். பிரேயருக்கு மட்டும் தடை வந்துடவே கூடாது. வந்துட்டுனாலே எல்லாத்துக்கும் தடை வந்துட்டுன்னு அர்த்தம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. டேம்ல இருந்து தண்ணி திறந்ததும் பல கிளைகளில் ஆறு ஆறா தண்ணி போகும். ஒவ்வொரு ஆற்றையும் அடைப்பது ஈஸியா, ஒரேடியா டேம் அடைக்கிறது ஈஸியா? இதுதான் அவன் செய்யறான். பல ஆசீர்வாதத்தின் வாசல்களை, ஐயோ இவன் சம்பளத்துல கை வைப்போம், இவன் சுகத்துல கை வைப்போம், இவன் அதுல கை வைப்போம், இதுல கை வைப்போம், இப்படி இப்படி அவன் செய்யறதுக்கு பதிலா மொத்தத்துல அவன் சாத்தானே யாரு நேர்வழியா வர்றவனே கிடையாது. சாத்தானாலே ஷார்ட்கட், பக்க வழியா அப்படி வரவன் தான். அதுக்காக ஏதாவது ஷார்ட்கட் வேலை போய் சாத்தானுக்கு என்ன பேரு? இந்த குறுக்க போய் சில இந்த தெருவழியை இப்படிதான் நாங்கள் முந்தி கேரளுக்கு போகும்போது ஒழுங்கா ஒரு ரோடு இருந்து அந்த வழியை போகும்போது ஒரு சகோதரர், இல்லை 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 நான் இந்த வயலோட போவேன், பாதி தூரம் ஆகல வண்டி நிக்குது, ஒரு பெரிய ஆணி உள்ள ஏறி டயர் பஞ்சராகி கடைசியில் அன்னைக்கு அவர் கேரளுக்கு வரல, அவர் டயரை மாத்தி வர்றதுக்குள்ள நாங்க கேரளாம் பாடி முடிச்சு. இப்படி நிறைய ஷார்ட்கட்ல போய் அவன் தடுக்க பார்ப்பான். எப்படி தடுக்கலாம்? இவனுக்கு இங்க மொத்தத்துல எங்க கை வைக்க? பிரேயர்ல கை வச்சிரு, ஜெபத்துக்கு தடை வரக்கூடாது.